God bless you. நம்ம ஒவ்வொரு நாளும் பைபிளில் உள்ள சம்பவங்கள், அற்புதங்கள், அடையாளங்கள் என்கிற தலைப்பிலே கேட்டு வருகிறோம். இன்றைய நாளிலும் ஒரு அற்புத அடையாளத்தை கேட்போம். நூற்றி இருபத்தி ஏழு தேசங்களை அரசாண்ட ஒரு ராஜாவினுடைய சம்பவ காலத்திலே சம்பவித்த சம்பவம் இது. பைபிளில் உள்ள உண்மை சம்பவம். அந்த நூற்றி இருபத்தி ஏழு தேசங்களை அரசாண்ட ஒரு ராஜா அந்த தேசங்களை ஆண்டு வருகிறார். இன்றைய நாளில் பார்க்கும்போது ஒரு தேசத்தை, ஒரு கண்ட்ரியை ஆட்சி செய்யணுன்னாவே அந்த தலைவர்களுக்கு நிலமை என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறது இல்லாமல் ரொம்ப திக்குமுக்காடிடும். ஆனால் அன்றைக்கு நூற்றி இருபத்தி ஏழு தேசங்களை அரசாண்ட ராஜாவின் நாட்களிலே சம்பவித்த சம்பவம். இன்னைக்கு உள்ள ஜனத்தொகை தான் அன்னைக்கு இருந்துச்சா அப்படின்னா இருந்தது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆபிரகாம், நம்மளுடைய முற்பிதாவாகிய ஆபிரகாமை ஆண்டவர் இப்படியாக சொல்லி ஆசீர்வதித்தார். வானத்தரு நட்சத்திரங்களாய், கடற்கரை மணலாய் உன்னை நான் பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லி அவர் ஜனங்களை பெருக பலுகி பெருக செய்த தெய்வம். ஆனால் கடற்கரை மணலையும் எண்ண முடியாது, வானத்து நட்சத்திரங்களையும் அதை எண்ண முடியாது. அப்படியாக ஆசீர்வதித்த காலம்தான். அப்படி நடந்து வர்ற காலகட்டங்களிலே இந்த ராஜாவினுடைய நாட்களிலே சம்பவித்த சம்பவம். அந்த ராஜாவுக்கு கீழே ஒரு மனிதன், ராஜாவுக்கு அடுத்ததான ஸ்தானத்திலே உள்ள ஒரு மனிதன், அந்த ராஜா அந்த மனிதனை கௌரவப்படுத்தி அவனுக்கு கீழாக வைத்து அவனுக்கு ஒரு மரியாதை, ஒரு அந்தஸ்து, ஒரு பெருமை, செல்வம் எல்லாத்தையும் கொடுத்து உயர்த்தி வைத்திருந்தான். அவன் பேர் ஆமான். ஆமான் என்கிறதான ஒரு மனிதன். அதே மாதிரி மோர்தகாய் என்கிற ஒரு மனிதன் அந்த அரண்மனை வாயில் காவலிலே அந்த முற்றத்தில் உலாடிக்கிட்டு இருக்க ஒரு மனுஷன். இந்த மோர்தகாய் என்கிற மனிதன் ஒரு யூதன். அந்த யூதன் அந்த முற்றத்திலே உலாவி வருவான். ஒவ்வொரு நாளும் அந்த முற்றத்திலே அந்த வாசலிலே அமர்ந்திருப்பான். இப்படி ஒவ்வொரு நாளும் அப்படி இருக்கு, நடந்து வருகிறது. அந்த ஆமான் வந்து ராஜாவுக்கு அடுத்ததான அந்த மனிதன் அரண்மனைக்குள் போகும் பொழுதும் வரும் பொழுதும் அவனுக்கு இருக்க இருக்க ஜனத்தார்கள் என்ன செய்வாங்கன்னா அந்த ஆமானை வணங்குவார்கள், நமஸ்கரிப்பார்கள் என்று பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது.
இந்த மொர்தெகாயோ யூதன். ஏன்னா கடவுளுக்கு மட்டும்தான் அந்த மரியாதை, கடவுளுக்கு மட்டும்தான் நமஸ்கரிக்கிறது, வணங்குறது எல்லாம் சொல்லி அவன் யூதன். அந்த ராஜாவினுடைய மனிதனுக்கு அவன் பயப்படவில்லை, எழுந்திருக்கவும் இல்லை, நமஸ்கரிக்கவும் இல்லை. அதை பக்கத்தில் இருக்க ஒரு கூட்டத்தார், அதாவது ஒரு மனுஷன் சும்மா இருந்தாலும் அவன் சும்மா இருக்கவில்லை, ஏதாவது நோண்டி விட்டு ஒரு பிரச்சனையை கொண்டு வரணும். அவனுக்கு கீழே ஒரு சிறு கூட்டத்தார் அந்த ஆமான் இடத்திலே அவனை கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இப்படியா வணங்குறதில்லை, நமஸ்கரிக்கிறதில்லை, நாங்கள்லாம் அவங்கள கண்டவனை எந்திரிக்கிறோம், வணங்குறோம், நமஸ்கரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவனை உசுப்பேத்தி விடுறாங்க. உடனே இந்த ஆமானுக்கு கோபம் வருது. ஏன்னா ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்திலே இருக்கிற எல்லாரும் நம்மளை வணங்குறாங்க, நமஸ்கரிக்கிறாங்க, மரியாதை செலுத்துகிறாங்க, இந்த யூதனாகிய மொர்தெகாய் மட்டும் செய்ய மாட்டேங்கிறானேன்னு சொல்லி அவனுடைய அவனுக்குள்ளாக ஒரு எரிச்சல் உண்டாகிறது. அவன் என்ன செய்கிறான் அப்படின்னு கேட்டால், பைபிளில் நடந்தவை சம்பவங்களை உண்மையாக சொல்லப்பட்டிருக்கிற சம்பவங்களை பேசி வருகிறோம், கேட்டு வருகிறீர்கள். வீட்டில் போய் சொல்லி, எனக்கு இப்படி ஒரு மனுஷன் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், என்னை நமஸ்கரிக்கிறதில்லை, எந்திரிக்கிறதில்லை, ராஜா என்னை உயர்த்தி வைத்திருக்கிறாரு, எல்லாம் இருக்கையில் இந்த ஒரு மனிதன் மட்டும் இப்படி இருக்கானோன்னா உடனே குடும்பத்தார் என்ன பண்ணுறாங்க, அவனை உசுப்பேத்துறாங்க. அப்போ நீ ஆகாதவனா போயிட்டியா அப்படின்னு சொல்லி நண்பர்களும் உசுப்பேத்துறாங்க அந்த ஆமானை. இவனுக்கு உடனே கோபம் வருது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா மொர்தெகாய் வந்து அவன் அந்த அரண்மனையில வெளியில் உளவாட்டுறவங்க ஒரு பெரிய பங்களா இருந்துச்சு அப்படின்னா அந்த பங்களாவுக்கு முன்னாடி போய் இருந்தால் ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் இருப்பாங்க. அங்கே பங்களாவுக்குள்ளே போகிறவங்க வர்றவங்கள்ட்ட அவங்கள சந்தோஷப்படுத்தினா ஏதாவது கிடைக்கும்னு சொல்லி அப்படி இருப்பாங்க. அது மாதிரி ராஜானுடைய அரண்மனையில் மொர்தெகாய் வெளியில் இருக்கிறாரு. ஆனால் அவர் மொர்தெகாய் வந்து வணங்கலை, நமஸ்கரிக்கலை. இவன் சாதாரண மனிதன் சொல்லி அவனை ஒரு ஏளனம் பண்ணுறாங்க. இவனுக்காண்டி போய் நம்ம வந்து அவனை என்ன செய்ய போகிறோம், அவனை செய்கிறது ஒரு ஏளனமாக இருந்துச்சு, இவனை போய் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏளனம் நினச்சி இதனால் ஒவ்வொரு நாளும் இப்படியே அவங்க வீட்டில் இப்படி சொல்லி வரையில, நண்பர்கள் சொல்லி வரையில, அந்த அரண்மனை வாசலில் உள்ள அந்த ஜனங்களை சிறு கூட்டத்தார் சொல்லி வரையில அவனுக்கு எரிச்சல் உண்டாகிறது. உடனே அவனுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு கண்டிப்பாக ஏதாவது பண்ணணுமே அப்படிங்கிற வந்து ஒரு நிச்சயம் பண்ணிடுறான். அப்போ என்ன பண்ணிடுறான்னா, வீட்டு வீட்டு அருகில், அதாவது ஆமானுக்கு கொடுத்த ராஜா கொடுத்த வீட்டு அருகில் வந்து ஒரு தூக்கு மரத்தை ஐம்பது முழத்தில் ஹைட்டில் ஒரு தூக்கு மரத்தை செஞ்சு இவனை அதில் தூக்கில் போடணும் அப்படின்னு சொல்லி தூக்கு மரத்தை செய்விக்கிறார். செய்துவிட்டு அரண்மனைக்கு வருகிறார். இதுக்கு முன்னதாக ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ராஜாவை கொல்லும்படியாக ரெண்டு மனிதர்கள் அங்கு எழும்புகிறார்கள்.
அதை மொர்தெகாய்க்கு தெரிஞ்சு போயிடுது. அது மொர்தெகாய்க்கு தெரிஞ்சோடனே அந்த ராஜாவுக்கு சொல்லும்படியாக ஆட்களை ஆட்களை சொல்லி அவன் ராஜாவுக்கு தெரியப்படுத்தியாச்சு. அது வர்த்தமானங்கள் புஸ்தகத்தில் அதை எழுதி வைக்கப்பட்டிருக்கு. இப்போ என்னென்ன சம்பவங்கள் நடக்குதோ அதெல்லாம் வந்து ராஜா ஒரு நடவடிக்கை புஸ்தகம் ஒன்று வச்சுருக்காரு. அந்த புஸ்தகத்தை எழுதி வைப்பாங்க, இந்த சம்பவம் இந்த நாளில் இந்த நேரத்தில் இந்த நிமிஷத்தில் அது நடந்தது அப்படின்னு சொல்லி. இந்த மொர்தெகாயினுடைய சம்பவத்தையும் அப்படி அந்த ராஜா மேலே கண்ணு போட்டு அவங்க ரெண்டு மனிதர்கள் ராஜாவை கொல்றதுக்கு திட்டம் திட்டம் தீட்டின போது இந்த சம்பவங்கள் அது எழுதி வைக்கப்படுகிறது அந்த புஸ்தகத்தில். இப்படி நாட்கள் கடந்து வரும்போது உடனே இந்த ஆமான் வீட்டிலிருந்து அவங்க உஸ்பேத்தின உஸ்பத்து உஸ்பேத்தோடு டென்ஷனோடு நண்பர்களுடைய டென்ஷன் சொன்ன அந்த ஆலோசனைகளோடு அந்த அரண்மனை முற்றத்தில் இருக்கிற அந்த சிறு கூட்டத்தார்கள் சொன்ன ஆலோசனையோடு அப்படியே பங்களாக்குள்ள போகிறாரு. அப்போ ராஜாவுக்கு தூக்கம் வரல. அவருக்கு ராஜாவுக்கு அன்றைய நைட்டில் இரவுல தூக்கம் வரல. அப்போ அந்த வர்த்தமான புஸ்தகங்களை எடுத்து வாசிக்க சொல்கிறார். அப்போ ராஜாவை கொல்லும்படியாக ரெண்டு மனிதர்கள் திட்டம் திட்டம் தீட்டுறாங்க. அந்த திட்டத்தை வந்து அந்த மொர்தெகாய் மனிதர்கள் மூலமாக ராஜாவுக்கு தெரிய வருகிறது. உடனே ராஜா இந்த மனிதனுக்கு நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னு சிந்திக்கிற சிந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த காலை பொழுதுல நைட்டெல்லாம் தூக்கம் வரல, அந்த புஸ்தகங்களை வாசிச்சுட்டு காலையில சிந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பொழுது இந்த ஆமான் உள்ள நுழைகிறாரு. உடனே, ஏன்னா ராஜாவுக்கு அடுத்தபடி தானே. அப்போது ராஜா கேட்குறாரு, இப்போ எனக்கு ஒரு மனிதனை நான் கௌரவிப்பேனா எப்படி நான் கௌரவிப்பேன் அப்படின்னு சொல்லையில் அவன் ஆமான் என்ன நினைக்கிறான், ராஜாவுக்கு அடுத்தபடி நம்ம தானே, நமக்கு தானே கௌரவமும், நம்மளை தானே மகிமை செலுத்துகிறாங்க, நமக்கு தானே ஆஸ்தி அந்தஸ்து இருக்கிறது அப்படின்னு சொல்லி உடனே நம்ம தான் நினச்சிக்கிட்டு உடனே ராஜா கேட்டோன்னே சொல்கிறான், குதிரை மேலே ஏற்றி ராஜா உடுத்தின உடுப்புகள் அந்த அங் அங்க வஸ்திரங்கள் உடுத்தி தலை சீரா வைத்து அந்த நாட்களிலே கழுதையின் மேலே ஊர்வலமாக செல்லும் பொழுது அந்த மனிதர்கள் கனம் பண்ணுவார்கள் அந்த ராஜா அனுப்பின அந்த மனிதனை. உடனே இப்படியாக வந்து நடக்கணும் ராஜா அப்படின்னு சொல்லி ஆமான் ராஜாவின் இடத்துல சொல்லும் பொழுது அந்த ராஜா இடத்துல அந்த ராஜா வந்து ஆமான் இடத்துல நீ துரிதமாக அந்த மொர்தெகாயை வரவழைத்து அவனுக்கு அப்படியாக செய்யும் அப்படின்னு சொன்னோன்னே உடனே அந்த ஆமானுக்கு எரிச்சல். என்ன செய்ய முடியும், ராஜா சொல்லிட்டாரு, அதை செஞ்சே ஆகணும். நிலைமை பார்த்தீங்களா, முற்றத்தில் ஒரு செக்யூரிட்டின்னு கூட சொல்ல முடியாது, ஒரு ஒயிட் காவலன் கூட சொல்ல முடியாது. அந்த மனிதன் சும்மா ஒரு உளவா அந்த அந்த பங்களா மட்டிலே அரண்மனையிலே அது சும்மா அப்படி நடந்து வர்றது, அங்கே நிற்கல போகிறது, பங்களாவை பார்க்கறது, அப்படி முன்னாடி நிற்கிற ஒரு ஒரு மனிதன் அவ்வளவுதான். அவன் வணங்கலை நமஸ்கரிக்கலைன்னு சொன்ன உடனே இந்த ஆமானுக்கு கோபம். இப்போ ராஜா என்ன சொல்கிறாரு, நீ அந்த மனிதனை கழுதையில ஏற்றி ராஜா என்ன சொல்கிறாரோ அதன்படி நீ அதை செய்யணும் எப்படி நீ எல்லாம் சொன்னியோ அதன்படி அதில் ஒன்றும் குறையக்கூடாது. நீ என்ன சொன்னியோ இப்போ சொன்னதில் ஒன்றுமும் குறையாதபடி நீ அந்த மனிதனுக்கு செய்ய வேண்டும்னு சொன்னோன்னே அப்படியாக நடந்தேறி வருகிறது. அந்த இதற்கு முன்னாக ஒரு சம்பவம் நடக்கிறது. என்னன்னு கேட்டீங்கன்னா, இவன் எரிச்சல் பட்ட அந்த ஆமான் என்ன செய்யறான்னா, இவனையும் கொல்லணும், அந்த யூத ஜன மக்களையும் கொல்லணும். நூற்றி இருபத்தி ஏழு தேசங்களில் அரசாண்ட அந்த ராஜாவினுடைய நாட்களில் சம்பவித்தது. அது நூற்றி இருபத்தி ஏழு தேசங்கள்லையும் உள்ளதான அந்த யூதர்களை கொல்லணும். நிலைமை பாருங்க, ஒரு மனுஷன் வந்து ஒரு மனிதனை வந்து நமஸ்கரிக்கலை வணங்கலைங்கிறக்காண்டி அவனுக்கு மட்டும் அல்லாம அந்த கூட்டத்தாரே அந்த நூற்றி இருபத்தி ஏழு தேசங்களில் யாரெல்லாம் வந்து யூதர்கள் இருக்காங்களோ அவங்களெல்லாம் அழிக்கணும்னு சொல்லி அவன் திட்டம் திட்டம் தீட்டியிருக்கான். திட்டம் தீட்டினாலும் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறது. உடனே அந்த மொர்தெகாயினுடைய சிறிய தகப்பன் சொல்லப்பட்டிருக்கு சித்தப்பா மக அவன் மகளை எடுத்து வளர்க்குறான். ஏன்னா அந்த எஸ்தருங்கிற அந்த ராணி, ராஜாவுக்குடைய மனைவி அந்த எஸ்தருங்கிற ராணி, அந்த பெண் பிள்ளையை சிறு வயதில் இருந்து தன் மகளாக வளர்த்து வந்து சிறைப்பிடித்து வரும்போது அந்த ராஜாவின் இடத்துல ராஜா பாங்க அரண்மனையிலே ஒப்பு கொடுக்குறாங்க. அந்த நேரத்தில் வந்து ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ராணி வந்து ராஜா வந்து அலங்கரித்து தன்னிடத்துல வந்து வர்ற ராஜாங்களுக்கு தன்னை வந்து அதாவது ராணியினுடைய ஐஸ்வர்யம் மகிமை கணத்தை வந்து வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த ராஜா ஒரு ஆர்டர் போட்டிருக்காரு. அந்த ஆர்டரை அந்த ராணி மதிக்கவில்லை. உடனே வந்து அந்த சிறைப்பிடிச்சு வந்த எஸ்தரை வந்து ராணியா அந்த அரண்மனையிலே ராஜா ஏற்படுத்துகிறார். இப்படி சம்பவங்கள் நடந்து வரும்போது அந்த யூதர்களை கொல்லணுங்கிற அந்த திட்டம் தீட்டினதை இந்த மொர்தெகாய் இப்படியாக ராஜா சொல்றாருன்னு சொல்லி எஸ்தருக்கு அறிவித்தோடனே, எஸ்தர் வந்து ஒரு யூதி யூத ஜனத்தில் உள்ள ஒரு பெண். ஏன்னா நமஸ்கரிக்கணும் அப்படின்னா கடவுளை மட்டும்தான் நமஸ்கரிக்கணும், வணங்கணும்னா கடவுளை மட்டும்தான் வணங்கணும். அது திட்டம் தெளிவுமாக அந்த யூதர்கள் வந்து திஷ்டாந்திரப்படுத்தின காலம் அது. இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் அப்படிதான் இருக்காங்க. அது சிலருக்கு பிடிக்கிறது இல்லை. சரி, அவங்கள பற்றி நமக்கு வேண்டாம். அப்படி இருக்கும்போது உடனே இந்த மொர்தெகாய் ராஜா ராணியின் இடத்துல சொல்லும்போது, ராணி நான் ராஜாவின் இடத்துல பேசுகிறேன், எனக்காக உபவாசம் பண்ணுங்கள்னு சொன்னோன்னே இந்த கூட்டத்தார்கள் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, உபவாசம் பண்ணுறாங்க. உபவாசம் பண்ணி ஆண்டவர் இடத்துல வேண்டுதல் செய்கிறாங்க. உடனே இந்த ராணி ராஜாவின் இடத்துல போகிறா. ராஜாவின் இடத்துல போகிறதுனா அவ்வளோ சீக்கிரம் இல்லை. ராஜாவினுடைய மனைவியாக இருந்தாலும் ராஜாவினுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் அதே நேரத்தில் அந்த ராஜா கணப்படுத்தி வைத்திருந்த ஆமானா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவரை ராஜாவின் இடத்துல போய் பார்க்கணுன்னா அவளை எளிமையாக போய் பார்த்துட முடியாது. அப்படி பார்க்க போகும்போது ராஜா வந்து செங்கோலை நீட்டினால் ஒழிய அவங்க கொல்லப்பட வேண்டும் சொல்லி சட்டம் இருக்குது. ராஜா செங்கோல் நீட்டினா அவங்க பொழைச்சாங்க, இல்லை அப்படின்னா ராஜாவை பார்க்க போன மனுஷங்க உடனே தலையை மூடி போட்டு கொன்றுவாங்க. அப்படி கடினமான சட்டங்கள். ஏன்னா சட்டங்கள் வந்து கடுமையாக கடினமாக இருக்கும்பொழுது தான் குற்றங்கள் வந்து குறையும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பார்க்கும்போது சில இதில் வந்து பாலியல் குற்றங்களுக்கெல்லாம் வந்து சரியான சட்டத்திட்டங்கள் இல்லாத நிமித்தம் குற்றங்கள் அதிகரித்து கொண்டே போகிறது. இப்போ அரசியலமைப்பு ஒரு சட்டத்திட்டங்களை கடுமையாக இருக்குன்னு சொல்லி முடிவுகள் எடுத்து வருகிறார்கள். சந்தோஷமாக இருக்கு. ஏன்னா அந்த திட்டங்கள் வந்து கடுமையாக இருக்கணும். உடனே ராஜா கிட்டத்துல இந்த எஸ்தர் போகும்போது, அந்த ராணி போகும்போது, ராஜானுடைய மனைவி ராஜாவை பார்க்குறதுக்கே பெர்மிஷன் வேணும். உடனே வந்து செங்கோலை நீட்டிடுறாரு. உடனே ராணி உன்னுடைய வேண்டுதல் என்ன அப்படின்னு கேட்கும்போது, என்னையும் என்னுடைய ஜனங்களையும் கொல்ல தேசத்தில் உள்ள நூற்றி இருபத்தி ஏழு தேசங்களில் உள்ளதான ஜனங்களை வந்து கொல்லும்படியாக இந்த ஆமான், சத்ருவாகி ஆமான் வழி வகிக்கிறான்னு சொன்னோன்னே ராஜாவுக்கு கோபம் வந்துடுது. கோபம் வந்தோடனே உடனே சம்பவங்கள் அங்கே சம்பவ அரண்மனையில் சில சம்பவங்கள் நடந்து வருகிறது. உடனே இந்த மொர்தெகாய்க்கு அப்படியாக ஊர்வலம் வந்ததுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள், ஊர்வலம் வந்ததுக்கப்புறம் அந்த ராஜா அந்த ஆமானை விருந்துக்கு அழைக்கிறாரு. உடனே விருந்துக்கு அழைச்சோன்னா இன்னும் அடுத்தபடியாக நம்மளைத்தான் வந்து அவர் ராஜா ராஜாவுக்கு அடுத்தபடியாக வைத்துக் கொள்வார்னு சொல்லி வீட்டில எல்லாம் சொல்லி பெருமைப்பட்டு வர்றாரு. வந்தவுடனே இங்கே எஸ்தர் ராணி என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கும் ஆமானுக்கும் நான் ஒரு விருந்து செய்கிறேன், அந்த விருந்துக்கு ரெண்டு பேரும் நீங்கள் வரணும்னு சொல்லி வேண்டிக் கொள்ளும்போது வேண்டிக் கொண்டு உடனே ராஜாவும் அந்த ஆமானும் வர்றாங்க. இந்த வேளையிலே அந்த எஸ்தர் ராஜாத்தி என்னுடைய என்னையும் என்னுடைய குல ஜனங்களையும் கொல்லும்படியாக திட்டம் தீட்டுகிறார் சொன்னோன்னா ராஜாவுக்கு கோவம் வந்துடுது. யார் அந்த மனிதன்? அந்த சத்ருவாகி ஆமான்னு சொல்லி அந்த ராணியார் அந்த அம்மையார் வந்து ராஜாவிட்ட சொன்னோடனே ராஜாவுக்கு கடும் கோபம் வந்துடுது. உடனே அவர் முற்றத்துக்கு போகிறாரு. பானமாக இருந்த நேரத்தில் அது முற்றத்துக்கு போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வரையில் ஆமான் வந்து ராணியுடைய பெட்டிலே படுக்கை அறையிலே விழுந்து கிடக்கிறான். அப்போ உடனே ராஜாவுக்கும் வந்து அந்த மனிதனை கோவப்பட்டு பேசும்போதே வந்து தலையை மூடி போட்டார்கள், சிரசை மூடி போட்டார்கள் என்று சொல்லி வேதத்தில் இருக்கு. உடனே அவனுக்கு சம்பவிக்கிறது, அவனையும் அவனுடைய குடும்பத்தாரையும் அவனுக்கு எதிராக என்ற மனிதர்களையும், அரண்மனையில் மட்டும் ஐநூறு பேர் இருந்தாங்க எதிரியா. இப்படியா அன்றைய நாட்களிலே இவனுக்கு எதிராக எழும்பின அந்த யூத குலத்துக்கு எதிராக எழும்பின அத்தனை ஜனத்தையும் கொன்று போட்டார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஒரு மனிதனுக்குண்டான நெருக்கம், ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதன் விரோதி என்றால் அது அவனுக்குள்ளாகத்தான் இருக்க வேண்டும். அந்த மனிதனுக்கும் அவனுக்கும் அவன் குலத்தையே அழிக்க வேண்டும் என்று சொல்லி நினைத்த இந்த ஆமானை ராஜா என்ன செய்யலாம்னு சிந்திக்கும்போது அங்கே இருக்க சேவர்கள் மொர்தெகாய்க்கு ஒரு தூக்கு மரத்தை ஐம்பது மரத்தை செய்து வைத்தார் என்று சொல்லும்போது அந்த ராஜா உடனே ஆமானை தூக்கி அந்த தூக்கு மரத்தில் போடுங்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைய நாளத்திலேயும் வந்து ஆண்டவர் அமைதியாக இருக்கிறார்னு சொல்லி கிறிஸ்தவர்களுக்கு எதிராக சம்பவங்களை செய்து வருகிறார்கள். அவங்க யாரிடத்துலையும் வம்புக்கு போகிறதில்ல. நியாயமானதை பேசினா அதை உலகம் ஏற்றுக்கொள்கிறதில்லை. கடவுள்கிட்ட போனால் மதம் மாறினா காசு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தப்பானதை கொடுக்குறாங்க. அவங்க காசு கொடுத்து அந்த கூட்டத்தை மாற்றவில்லை, இவங்க காசு கொடுத்து ஆண்டவரை ஆராதிக்கிறாங்க. அதன்படியாக ஆண்டவரை அவரை ஆசீர்வதிக்கிறார். அதனால் தவறுதலான உபதேசங்களை கேட்டு மனம் மாறாதபடி உண்மையான சத்தியங்களை கேட்டு உண்மையான நடந்த சரித்திரங்களை கேட்டு அலசி ஆராயுங்கள். அதனை நன்மையானதை பிடித்துக் கொள்ளுங்கள். மற்றொரு உண்மை சம்பவம் அற்புத அடையாளங்கள் நிகழ்ச்சியை காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சகோதரன் Emmanuel. God bless you all. Thank you.